காரணம்பேட்டை கூப்பிடு பிள்ளையார் காவடிக்குழு, மாகாளியம்மன் காவடிக்குழு, சங்கோதிபாளையம் ஆகிய இரு ஊர்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக நெருங்கி கொண்டிருக்கிறது. முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் பங்குனி உத்தர திருவிழாவுக்கு இங்கே காரணம்பேட்டையிலிருந்தும் சங்கோதிபாளையத்திலிருந்தும் பாத யாத்திரையாக பாத பாத யாத்திரையாக காவடிகள் செல்லுது. இங்கே காவடியாட்டம் ஆரம்பித்து மறுபடியும் பழனியில் போய் காவடியாட்டம் ஒரு நாள் முழுவதும் காவடியாட்டம்ங்க. கிட்டத்தட்ட தொண்ணூ நூறு வருஷம் நெருங்கிட்டு இருக்குதுங்க.
கிட்ட எங்களது ஒரு எழுபது எண்பது பேர் போயிட்டுருக்குறோங்க.
எழுபது எண்பது பேருக்கு மேலே.
இப்போ ஒரு சின்ன ஒரு பள்ளிக்கூட குழந்தைகளை இந்த குழந்தைகளை ஒரு நாற்பத்தஞ்சு பேர் பழக்கிக்கிறோம். இது வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது வந்து மூன்று தலைமுறை முன்னோர்கள். எப்படின்னாங்க, பெரிய காவடிக்காரர் வேலுச்சாமி கவுண்டர், முருகசாமி கவுண்டர், குமாரசாமி கவுண்டர் அவர்கள் வழியில் அவர் ஆட்டக்குழு அப்போவே இருந்ததுங்க. அதில் வந்து தச்சந்தோட்டம் ஆறுமுக கவுண்டரு, அப்புறம் மணிகார் வீடு பெரிய பெரியவைன்னு, அப்புறம் நாராயண சா நாராயணசாமி கவுண்டரு, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களிடம் நாங்கள் கா ஆட்டை கற்று நாங்கள் எங்கள் த எங்கள் சேஸ் எங்கள் தலைமுறை நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கும் அவருடைய தலைமுறை எடுத்து இப்போ மூணாவது தலைமுறை இந்த குழந்தைங்க இப்போ இவங்க ஒரு நாற்பத்தஞ்சு பேர் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகணுங்க. ஒரு ப பச்சாரபாளையா நோம்பிங்க, பச்சாரபாளையம் நோம்பி சாட்டிக்கிறாங்க. அதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து இப்போ ஒரு நோம்பி லீவுனால இந்த குழந்தையில கூப்பிட்டு இதுங்களெல்லாம் பழக்கி கிட்டத்தட்ட ஒரு முப்பது குழந்தைகளை கூப்பிட்டு காவடியாட்டம் பழக்கி இப்போ அவங்க அங்கே போய் அரங்கேற்றம் ஆகுதுங்க. நாங்கள் எந்த கோயிலுக்குமே போய் இறைவனுக்காக ஆடிட்டு வர்றது ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட கூட ஒரு பணம் வாங்குறதில்ல. இறைவனுக்காக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
உங்கள் அர்ப்பணியும் திருப்பணியும் ஓங்கி உங்கள் அர்ப்பணியும் திருப்பணியும் ஓங்கி எங்கள் வாழ்த்துக்கள்.
என்னங்க? சரிங்க, நன்றிங்க. இது வந்து நம்ம நாளாக பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. எங்களுக்கு வந்து இறைவனுக்கு சேவை செய்யணும், நம்முடைய ஆன்மீக பெருகணும். இந்த காவடியாட்ட கலை வந்து என்றும் தொடரணும். இது வந்து எல்லா கலையும் கூட சித்தம் கூட பார்த்து இதாக இருங்க. இது வந்து அழியாத கலை. காவடியாட்டம், கும்மியாட்டம், கம்மஞ்சுத்தி ஆட்டம் இதெல்லாம் வந்து அழியாத கலைங்க. இந்த கலை வந்து ஆன்றோர்கள் சான்றோர்கள் இப்போ இப்போ இருந்து எல்லாரும் ஒன்றும் தொடர்ந்துட்டு இருக்கோன்னு நாம் நம்ம நாள் முடிஞ்ச வகையில் பழக்கி விட்டுறோனுங்க. பழக்கி விட்டா அவங்க அடுத்த ஜெனரேஷன் அவங்க கொண்டு வந்துடுவாங்க.
காவடி குழுவுடைய
இது எங்கள் முன்னோர்கள் வந்து ஒரு
இருந்து பாத யாத்திரை போயிட்டு இருந்தது பழனி.
இல்லை இல்லை காவடி ஆட்டம் இருக்கு இல்லைங்க, அது என்ன காரணத்துக்காக
ஆமாம் ஒரு இறைவனுக்காக அர்ப்பணம், இறைவனுக்காக ஆடுறது. என்ன காவடி ஆட்டம் எல்லா ஆட்ட கலைகள் வந்து முதல்ல இருந்தே வந்துட்டுக்குது. சிவபெருமானுக்கு ருத்ராண்டமும் கா சிவன் உடுக்கை ஆட்டம் இது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு காவடி ஆட்டம், மாரியம்மனுக்கு பம்பை இது. அதனால் அண்ணமாருக்கு உடுக்கை படுகொலை இது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு வந்து காவடி ஆட்டம் வந்து மிக மிக சிறப்புங்க. ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது. அதனால் நாங்கள் எல்லா பக்கம் பார்த்தா நாங்கள் பழக்கி விட்டு பண்ணுறோம்னு நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட காரணம்பேட்டையிலையும் ஒரு எண்பத்தஞ்சு பேர் இருக்கிறோங்க. சங்கதிபாளையத்துலேயும் ஒரு எண்பது பேர் எண்பத்தஞ்சு பேர் இருக்குது. ரெண்டு ஊரும் சேர்ந்து இணைந்து எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
அழுகி வரும் இந்த கலையை வந்து நீங்கள் அப்படியே சிரமப்பட்டு ப செஞ்சு
ஆமாங்க, இந்த கலை வந்து நாங்கள் அழியாமல் கொண்டு போகணும். எங்களுக்கு முதல் கலை வந்து அர்ப்பணிப்பு வந்து முருகருக்கு. அப்புறம் எங்களுக்கு பழைக்குட்ட முன்னோர்கள் அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப நாளாக பழக்கிவிட்டு பண்ணாங்க. அவங்களுடைய நான் பேரை என்றும் நான் மனசில் வச்சு அவங்களுடைய பேரை காப்பாற்றணும், முருகருடைய ஆட்டத்தை எப்பவுமே நிலைநாட்டணும் அப்படிங்கிறது எங்களுதுங்க.
உங்கள் எண்ணம் ஈடேற
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விழிக்குத்துணை திருமண் மலர் வாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பலிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்தனை வலிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ரத்தனவேல் முருகனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, ஆறுபடை முருகப்பெருமானுக்கு அருகரோ. திருச்சிற்றம்பலம்.